ஹலோ, ரம ரம பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதியை பார்ப்போம். அடுத்தவர் வட ஆற்காடு பிரதேசத்தில் உள்ள புனித பீகான் மலை. நீங்கள் அவரை கண்டுபிடிக்கும் வகையில் நான் உங்களுக்கு முழு வழிமுறைகளையும் வழங்கலாமா? என் மனக்கண் முன் திடீர் என்று ஒரு படம் மின்னுகிறது. மஞ்சள் அங்கி அணிந்த துறவியை பார்க்கிறேன். அவர் என்னை தன் ஆசிரியரிடம் அழைத்துச் செல்ல வீணாக வற்புறுத்துகிறார். அவர் ஒரு மலையின் பெயரை முணுமுணுப்பதை நான் கேட்கிறேன். அது புனித கலங்கரை விளக்கத்தின் மலை. மிக்க நன்றி உங்கள் புனிதரே, நான் மீண்டும் இணைக்கிறேன். ஆனால் அந்த இடத்திலிருந்து வரும் ஒரு வழிகாட்டி எனக்கு இருக்கிறார். அப்படியானால் நீங்கள் அங்கு செல்வீர்களா? நான் தயங்குகிறேன். நாளை தெற்கிலிருந்து நான் புறப்படுவதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. நான் நிச்சயமற்ற முறையில் முணுமுணுக்கிறேன். அப்படியானால் நான் ஒரு வேண்டுகோள் விடுக்க வேண்டும். மகிழ்ச்சியுடன். மகரிஷியை சந்திப்பதற்கு முன்பு நீங்கள் தென்னிந்தியாவை விட்டு வெளியேற மாட்டீர்கள் என்று எனக்கு உறுதி அளிக்கணும். அவரது கண்களில் எனக்கு உதவ ஒரு உண்மையான ஆசையை படித்தேன். வாக்குறுதி அளிக்கப்படுகிறது. அவரது முகத்தில் ஒரு கனிவான புன்னகை. கவலைப்படாதே, நீங்கள் தேடுவதை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். தெருவில் இருக்கும் கூட்டத்தினரிடம் இருந்து ஒரு முணுமுணுப்பு வீட்டிற்குள் ஊடுருவுகிறது. உங்கள் விலைமதிப்பற்ற நேரத்தை நான் அதிகமாக எடுத்துக்கொண்டேன் என்று நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நான் உண்மையிலேயே வருந்துகிறேன். ஸ்ரீ சங்கரரின் வாய் தளர்கிறது. அவர் என்னை முன் அறைக்குள் பின்தொடர்ந்து என் தோழரின் காதில் ஏதோ கிசுகிசுக்கிறார். நான் வாக்கியத்தில் என் பெயரை புரிந்து கொள்கிறேன். வாசலில் நான் விடைபெறும் வணக்கத்தில் தலை வணங்குகிறேன். அவரது புனிதர் ஒரு பிரியாவிடை செய்தியை பெற என்னை மீண்டும் அழைக்கிறார். நீங்கள் எப்போதும் என்னை நினைவில் வைத்துக் கொள்வீர்கள். நானும் எப்போதும் உங்களை நினைவில் வைத்துக் கொள்வேன். எனவே இந்த மர்மமான மற்றும் குழப்பமான வார்த்தைகளை கேட்டு குழந்தை பருவத்திலிருந்தே முழு வாழ்க்கையையும் கடவுளுக்கு அர்ப்பணித்த இந்த சுவாரஸ்யமான மனிதரிடம் இருந்து நான் தயக்கத்துடன் விலகுகிறேன். அவர் உலக அதிகாரத்தை பற்றி கவலைப்படாத ஒரு மனிதர். ஏனென்றால் அவர் அத்தனையும் அனைத்தையும் துறந்து எல்லாவற்றையும் ராஜினாமா செய்தவர். அவருக்கு என்ன பொருள் கொடுக்கப்பட்டாலும் அவர் உடனடியாக அதை தேவைப்படுபவர்களுக்கு மீண்டும் கொடுக்கிறார். அவரது அழகான மற்றும் மென்மையான ஆளுமை நிச்சயமாக என் நினைவில் நிலைத்திருக்கும். நான் மாலை வரை செங்கல்பட்டில் சுற்றித் திரிந்து அதன் கலைநயமிக்க பழங்கால அழகை ஆராய்ந்து பின்னர் வீடு திரும்புவதற்கு முன்பு அவரது புனிதரின் இறுதிக் காட்சியை தேடுகிறேன். நகரத்தின் மிகப்பெரிய கோவிலில் அவரை காண்கிறேன். மெலிதான அடக்கமான மஞ்சள் அங்கி அணிந்த உருவம் ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் அடங்கிய ஒரு பெரிய கூட்டத்தை உரையாற்றுகிறது. பெரிய பார்வையாளர்களிடையே முழு அமைதி நிலவுகிறது. அவரது வட்டார வார்த்தைகளை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அவர் அறிவார்ந்த பிராமணர் முதல் படிப்பறிவற்ற விவசாயி வரை அனைவரின் ஆழ்ந்த கவனத்தையும் ஈர்க்கிறார் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. எனக்கு தெரியாது, ஆனால் அவர் மிகவும் ஆழமான தலைப்புகளில் எளிமையான முறையில் பேசுகிறார் என்று நான் யூகிக்கிறேன். ஏனென்றால் நான் அவரிடம் படித்த கதாபாத்திரம் அப்படித்தான் இருந்தது. ஆயினும்கூட அவரது அழகான ஆன்மாவை நான் பாராட்டினாலும் அவரது பரந்த பார்வையாளர்களின் எளிமையான நம்பிக்கையை நான் பொறாமைப்படுகிறேன். வாழ்க்கை வெளிப்படையாக அவர்களுக்கு ஒருபோதும் சந்தேகத்தின் ஆழமான மனநிலைகளை கொண்டு வருவதில்லை. கடவுள் இருக்கிறார். அங்கே விஷயம் முடிகிறது. உலகம் ஒரு காடு போன்ற போராட்டத்தின் இருண்ட காட்சியைப் போல தோன்றும் போது, கடவுள் நிழல் இல்லாத நிலைக்கு திரும்பும்போது, ஆன்மாவின் இருண்ட இரவுகளை கடந்து செல்வதன் அர்த்தம் என்னவென்று அவர்களுக்கு தெரியவில்லை. மனிதனின் சொந்த இருப்பு ஒன்றுமில்லாததாக தோன்றும்போது. பூமி என்று நாம் அழைக்கும் பிரபஞ்சத்தின் இந்த சிறிய நிலையற்ற துண்டின் வழியாக ஒரு பொருத்தமற்ற பாதையை விட அதிகம் நட்சத்திரங்களால் ரத்தினப்படுத்தப்பட்ட ஒரு இண்டிகோ வானத்தின் கீழ் நாங்கள் செங்கல்பட்டிலிருந்து வெளியே வருகிறோம். நன்றி, வணக்கம். ரம ரமா பூ போட்டு.